முதல்வர் ஸ்டாலின் மட்டுமல்ல, திமுகவின் எம்எல்ஏக்களும் சிறையில் அடைக்கப்படுவார்களா? நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பால் அதிர்ச்சியில் திமுகவின் தொண்டர்கள். என்னதான் ஆச்சு? எதற்காக ஸ்டாலின் அவர்கள் சிறைக்கு செல்கிறார்? நீதிமன்றம் கடும் கோபத்தில் ஸ்டாலின் மீது வழக்கு ஒன்று நிலுவையில் இருக்கக்கூடிய நிலையில் அந்த வழக்கை அவசர வழக்காக கருத்தில் கொண்டு உடனடியாக முடிக்க வேண்டும் என்று அழுத்தமும் அதிகமாக உள்ளது. இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு அதிமுகவின் ஆட்சியில் இருந்தபொழுது தமிழக முதலமைச்சராக மு க ஸ்டாலின் மற்றும் திமுகவின் எம்எல்ஏக்கள் சட்டப்பேரவைக்குள் தடை செய்யப்பட்ட குட்காவை எடுத்து வந்ததாக உயர்நீதிமன்றத்தில் உரிமை மீறல் நோட்டீஸ் ஒன்று அனுப்பப்பட்டது. இது உரிமை குழுவின் இந்த நோட்டீஸை உயர்நீதிமன்றம் தொடர்ந்து இருமுறை ரத்து செய்த நிலையில் எதிர்த்து உயர்நீதிமன்றத்தில் அதிமுக சட்டப்பேரவை செயலாளர் தரப்பில் மேல்முறையீடும் செய்யப்பட்டது. அதிமுகவின் இந்த மேல்முறையீடு வழக்கு விசாரணைக்கு பல்வேறு காலங்களில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில் கடந்த மாதம் உயர்நீதிமன்ற நீதிபதிகள் அடங்கிய அமர்வின் முன் விசாரணைக்கும் வந்துள்ளது. விசாரணையின் பொழுது சட்டப்பேரவை செயலாளர் தரப்பில் தொடரப்பட்டுள்ள இந்த வழக்கின் மேல்முறையீடு வழக்கு திரும்ப பெற வேண்டும் என்று தமிழக அரசின் சார்பாக வாதங்களும் தொடங்கப்பட்டது. இந்த நிலையில்தான் நீதிபதிகள் முந்தைய ஆட்சியின் பொழுது சட்டப்பேரவை செயலாளர் தரப்பில் தொடரப்பட்ட மேல்முறையீடு வழக்கை தற்பொழுது ஆட்சி மாற்றத்திற்கு பிறகு திரும்ப பெற வேண்டிய அனுமதி கோருவது நியாயமற்றது என்றும் அரசியலமைப்பு சட்டத்திற்கு புறம்பானது என்றும் கூறியுள்ளார். மேலும் அரசு தரப்பினரை பார்த்து முந்தைய ஆட்சி காலத்தில் தொழிலாளர்களுக்கு எதிராக தொடரப்பட்ட மேல்முறையீடு வழக்குகளை நீங்கள் திரும்ப பெற முடியுமா என்ற கேள்விகள் எழுப்பியதற்கு பிறகு ஸ்டாலின் அவர்களது தரப்பு அமைதியாகிவிட்டது. இந்த நிலையில்தான் இந்த வழக்கு விசாரணை வந்தபொழுது தமிழக அரசிற்கு தவறான முடிவு செய்திருப்பதாகவும் நீதிபதி கூறியுள்ளார். மேலும் இதனால் திமுகவின் எம்எல்ஏக்களும் திமுகவின் தற்பொழுது தலைவரும் தமிழக முதல்வருமான ஸ்டாலின் அவர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு சிக்கல் இருப்பதாகவும் செய்திகள் வெளியாகி இருக்கிறது. ஆளும் கட்சியாக இருந்து கொண்டு எதிர்க்கட்சியினர்கள் தொடர்ந்த வழக்கை ரத்து செய்ய கோரி நீங்கள் மனு தாக்கல் செய்வது நியாயமற்றது. சமூகத்தில் அனைவரும் சமம். தவறு செய்தவர்கள் நிச்சயமாக அதற்கான தண்டனையை பெற வேண்டும். பணத்தை கொண்டும் பதவியை கொண்டும் அதனை நீங்கள் முறியடிக்க முடியாது என்று நீதிபதி கேட்ட ஒவ்வொரு கேள்விகளும் அதிர்ச்சியடைந்து விட்டார்கள் திமுகவின் வழக்கறிஞர்கள். இதனால் தமிழகத்தில் நிச்சயமாக ஸ்டாலின் அவர்கள் சிறைக்கு செல்வதற்கான சூழ்நிலையை அமைத்துவிட்டது என்ற தகவல்களும் வெளியாகியிருக்கிறது. ஒருவேளை நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கினால் சிறைக்கு திமுகவின் எம்எல்ஏக்களும் முதல்வரும் எத்தனை ஆண்டுகள் சிறை தண்டனை வகிக்கலாம் என்பதை மட்டும் உங்களது கருத்துக்களை மறக்காம கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். தற்பொழுது தமிழகத்தில் இடைத்தேர்தலான விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதில் திமுகவினர்கள் கள்ள ஓட்டு போடுவதற்கு வாய்ப்புகள் இருப்பதாகவும் செய்திகள் வெளியாகியுள்ளது.